இந்த கடுகடு கடுக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி யூரின் போகிறது கடுக்கும்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம குளிக்கும் போது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது வராது. வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பான முறையில் நல்லா தேய்ச்சி குளிக்கணும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி தான், பெண்களாக இருந்தாலும் சரி தான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு ஒரு முறையாவது சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, சின்ன வெங்காயம், அதை நம்ம அரைச்சி அப்ளை பண்ணணும். சின்ன வெங்காயத்தை எடுத்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னோம்னா நம்ம தலையில் இப்போ இப்போ எப்படின்னா முடியே வளராமல் சொட்டையாக இருக்கும் இல்லையா, அந்த சொட்டையாக இருக்கிறவங்க அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சொட்டையாக இருக்கிறவங்க வந்தீங்க அப்படின்னா நம்ம நூறு சதவீதம் முடி வளர வச்சிடலாம். அவங்களுடைய தலையில் வந்து முடி வளர வச்சிடலாம். அதுக்கு அவங்க வந்து மெனக்கிடணும். எப்படி மெனக்கிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொட்டையாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சீப்பு இருக்கு இல்லையா, அந்த பெரிய பெரிய பல்லா சீப்பு இருக்கும்ல, அந்த சீப்பை வச்சு அவங்க வந்து சுரண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கொஞ்சம் சொன்னப்போ என்ன சொன்னால் அது ஒரு சின்ன கீரல் விழுகிற மாதிரி, அப்படி சொன்னால் அந்த இடத்துல கீரல் விழுவணும் அவங்களுக்கு. அந்த கீரல் விழுகிற மாதிரி அவங்க தலையை சுரண்டி சொட்ட தலையில முடி வளரணும் அப்படின்னா அந்த ஒரு சீப்பு, பெரிய சீப்பு இருக்கும் இல்லையா, பெரிய பல் சீப்பு இருக்கு இல்லையா, அந்த சீப்பை வச்சு அந்த சொட்டையாக இருக்கிற கல்லை வந்து அவங்க அப்படி சீவிக்கிட்டே இருக்கணும். சீவிட்டாங்கன்னா சீவிட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன ஒரு டேமேஜ் ஆகும். நம்ம அந்த வேர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வேர்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகும். அந்த டேமேஜ் ஆகிற கண்டிஷனில் அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக அரைச்சிடணும். நைஸாக அரைச்சிட்டு நம்ம அதை நல்லா நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னம்னா அது நல்லா அந்த சின்ன வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா முடி வேர்களை தூண்டி விடுறதுக்கான அதிக சத்து அதில் இருக்குது. அப்போ வேர்களை வந்து தூண்டி விட்டு அது மறுபடியும் வந்து அதில் முடி வளர்றதுக்கான உரம்னு சொல்கிற அளவுக்கு எப்படி பயிர்களுக்கு உரம் போடுறோமோ அந்த மாதிரி நம்ம சின்ன வெங்காயத்தை நம்ம அந்த உரம்னு சொல்லலாம். முடிகளுக்கு தூண்டி விடும், முடி வளர்றதை, சொட்டை தலையில் இருக்க முடி வளர்றதை தூண்டி விடும். அப்போ நம்ம அந்த நம்ம கண்டினியூவாக ஒரு வாரம் இருக்க இல்லை ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது போக எண்ணெய் தேய்ச்சி குளிக்க எல்லாம் வந்தோம்னா சொட்டை தலையில் சூப்பராக முடி வளர்ந்துடும். நம்ம அந்த இந்த ஆயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக முடி வளரும். இப்போ நம்ம இந்த ஆயிலெலாம் வந்து முடி சூப்பராக வளரும். அதுதான் நமக்கு ரொம்ப அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. அது போக அந்த மூட்டு வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, இப்போ நரம்பு சம்பந்தமான பிரச்சனைக்கு அந்த இருக்கு பாருங்க. இது என்ன ஆயில்னு பெரும்பாலும் கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா விராலி தைலம்னு சொல்லுவோம். விராலி விராலின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையினுடைய தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் எவ்வளோ தான் கசக்கினாலும் சரி இடிச்சாலும் சரி தண்ணியே வராது, நீர் சத்தே இருக்காது. ஏன்னா ஒரு செடியை பிடிங்கி இப்படி கசக்கணும் அப்படின்னா அதில் நீர் சத்து வரும் இல்லையா, இந்த கொலையில வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்தே இருக்காது. அப்போ நம்ம அந்த குலையை வந்து நம்ம அதை பிடிங்கிட்டு வந்து அதை நம்ம பதப்படுத்தி அதோட இன்னும் சில விஷயங்கள் சேர்த்து வந்து பண்ணும்போது அது ஒரு ஆயில்மெண்ட்டாக உருவாகும். நரம்பு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைக்கும் இந்த நரம்பு வீக்கம் இருக்குது, நரம்பு சுருங்கிருச்சு அப்படின்ற விஷயத்துக்கு இந்த இந்த ஆயில்மெண்ட் மட்டும் தேய்ச்சோம்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த சுளுக்கெல்லாம் சரியாயிடும், அதுவாகவே சரியாயிடும். அந்த மாதிரி நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கான ஆயில். ஆமாம், இந்த மாதிரி நிறையா இருக்குது, நம்ம சொல்லிகிட்டே போகலாம். தேவைன்றவங்க வாங்கிக்கோங்க. நமக்கு ஏன் இப்போ நீங்கள் லவ் லைவ் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொழுது போகல, அதெல்லாம் லைவ் போட்டோம் இல்லை, சும்மா பேசணும்னு ஆசை. ரொம்ப நாள் ஆச்சு லைவ்லாம் போட்டு. முதல்ல இதில் போடுவேன், ஸ்டார் மேக்கர்னு ஒரு ஆப் இருக்கும், அதில் போடுவேன். சரி, இப்போ நம்ம யூடியூப்லேயும் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் அப்படியே போடுறோம், அவ்வளோதான். நமக்கு யூடியூப்பில் பெருசாக ஒன்றும் ஃபாலோவர்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா இப்போ தான் ஒரு நானூறு லெவலில் ஒரு நோக்கி போய்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைபர்லாம் ஒன்றும் கிடையாது. வந்துடுவோம் கூடிய சீக்கிரத்தில் நம்மளும் வந்துடுவோம். நம்ம அதுக்கு மெனக்கிடணும், நம்ம மெனக்கிறது இல்லை. இப்போ தான் வந்து யூடியூப்பில் ஏதோ வீடியோஸை நான் அப்டேட் பண்ணுறேன். இல்லைன்னா நம்ம இது பண்ணுறதே இல்லை, மெனக்கிறதே இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்று பார்ப்போம். எல்லாம் நன்மைக்கே. பொழுது போகணும்ல. ஆமாம், ஒரு ஒன் ஹவர் லைவ் போடலாம். ம் அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குது. ஆமாம், இன்னைக்கு நமக்கு இது வேறு எஸ்எம்சி மீட்டிங் வேறு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஒத்தக்கல்ல வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலில் எஸ்எம்சி மீட்டிங் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வேறு போகணும். போகலாம். வைகை காற்றே வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டான்.